இப்போ இந்த மேராஜை பற்றி வரும்போது சித்ரத்துல் முன்தஹா அப்படின்ற ஒரு வார்த்தை ஒன்று அடிக்கடி பிரயோகமாகும். இந்த சித்ரத்துல் முன்தஹா அப்படின்னா என்ன? இந்த சித்ரத்துல் முன்தஹாவை தாண்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்னால போக முடியல அப்படின்னு நம்ம அந்த வரலாறுகளை கேள்விப்படுறோமே, இதனுடைய விளக்கம் என்ன சார்?
சித்ரத்துல் முன்தஹாங்கிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏழாவது வானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திச்சாங்கல்ல, அதுக்கு அடுத்த கட்டமாக இருக்கக்கூடியது தான் சித்ரத்துல் முன்தஹா. அந்த சித்ரத்துல் முன்தஹா தான் கடைசி எல்லை. அந்த வார்த்தையை அப்படி தான் அறிவிக்கு. சித்திரத்துன்னா இழந்த மரம், சித்திரத்துன்னா இழந்த மரம், முன்தஹாண்டா எல்லை.
சிதறேன் இல்லை
அப்போ அதுதான் எல்லை, மற்றவருடைய எல்லை அப்படிங்கிறதுனால தான் அந்த இடத்துக்கு பேர் சித்ரத்துல் முன்தஹா. இப்ராஹிம் சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே நான் வர முடியும். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு எல்லை இருக்கிறது அல்லவா?
இல்லை இருக்கு
அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்லி காட்டுறானே, மலக்குமார்கள் சொல்வதாக சொல்லி காட்டுறான். வமா மின்னா இல்லா லஹு மகாமும் மஅலூம். எங்களில் ஒவ்வொருவருக்கும், யார்? மலக்குமார்கள், எங்களில் ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட எல்லை இருக்கிறது.
மலக்குமார்களா
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தோட எல்லை சித்ரத்துல் முன்தஹா தான். அதனால் நீங்கள் மட்டும்தான் இனி போகணும், நான் வரலை அப்படின்ட்டாங்க.
ஓகே.
மீறி வந்தாக்கா கிதாபெல்லாம் எழுதுகிறாங்க, நான் வந்து எரிந்து போய் விடுவேன். க ஏன்னா இறைவனுடைய ஜலாலியத்தான் நூர், என்னால் தாங்க முடியாது. இங்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தனித்துவம் என்னன்னு புரியுது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இறைவன் சொல்லும்பொழுது தூ குவத்தின் மத்தீன் அப்படின்னா வாழ ஆற்றலும் வலிமையும் மிக்கவர். ஆனால் ஆற்றலும் வலிமையும் மிக்கவர் சொல்கிறாரு, நான் இதுக்கு மேலே வந்தால் எரிந்து போய்விடுன்ற.
போக முடியல
அதையும் கடந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிறாங்கண்டா எவ்வளோ பெரிய வலிமை ஆற்றல் அவங்கள்ட்ட இருக்கும் அப்படின்னு.
சில போகிறாங்கன்னா வழி ஓகே.